Hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நெல்லிக்காய் ஜூஸ் செய்ய போகிறோம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நெல்லிக்காய், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. நம்ம இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து நம்ம இஞ்சியை கட் பண்ணி எடுத்து கருவேப்பிலையை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு உருவிக்கலாம். நம்ம கருவேப்பிலையை உருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்து நம்ம கட் பண்ணி வச்ச நெல்லிக்காயும் இஞ்சியையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உருவி வச்ச கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஆனால் டீடாக்ஸ் ட்ரிங்க்கு ரெடி பண்ணியாச்சு. நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்கும். இது ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கிறதுனால முடி உதிர்வை தடுக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.